தமிழ்நாடு முழுவதும் கனமழை பொறுத்த வரைக்கும் விடாம துரத்தி கொண்டே இருக்குங்க. இன்னும் அடுத்து வரக்கூடிய ஏழு முதல் பத்து நாட்களுக்கு இந்த மழை தொடர்ந்து பதிவாக வாய்ப்பு இருக்கு. இரவு நேரங்கள், நள்ளிரவு நேரங்களில் பலத்த மழை வெளுத்து வாங்கிரும். அதனால ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்க. சென்னை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பொறுத்த வரைக்கும் இரவு நேரங்களில் தீவிரமாக வாய்ப்பு. மாவட்ட வாரியாக நம்ம பார்க்கலாம். வட தமிழக கடலோர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த நான்கு மாவட்டங்களிலும் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் கனமழை பொறுத்தவரை ரொம்ப தீவிரமாகவே இருக்கும். பெரும்பாலும் இரவு நள்ளிரவு நேரங்களில் தொடர் மழையானது எதிர்பாருங்க. கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலும் விட்டு விட்டு கனமழை பொறுத்தவரை பதிவாகக்கூடும். காலை மற்றும் பகல் நேரங்களில் லேசான வெயிலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் இந்த பலத்த மழை என்பது மிக தீவிரமாக வெளுத்து வாங்கிவிட்டுரும். அதே சமயங்களில் தொடர்ந்து நம்ம பார்க்கும்போது வட தமிழக உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர் போன்ற பகுதிகளிலும் அநேக இடங்களில் நமக்கு பலத்த மழையானது நிச்சயமாக பதிவாகக்கூடும். வட தமிழக உள் மாவட்டங்களில் அநேக இடங்களில் இந்த மிக தீவிரமான மழையானது கண்டிப்பாக பதிவாகிறோம் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு தொடர் மழையாக பெரும்பாலான மாவட்டங்களில் இது பதிவாகும் அப்படிங்கிறதுனால ரொம்பவே எச்சரிக்கையாகவும் உஷாராகவும் இருந்து கொள்ளுங்க. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களிலும் கனமழை தொடர்ந்து நீடிக்கும். இதுல மிக கனமழை எங்கெல்லாம் பதிவாகும் அப்படின்னா வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் கண்டிப்பாக மிக கனமழை உண்டு. திருவண்ணாமலையில மிக தீவிரமான மழையும் பதிவாகும். இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் இடி மின்னலும் கடுமையாக இருக்கும். டெல்டா மாவட்டங்களில் மிக கனமழை வாய்ப்புள்ள மாவட்டங்கள் திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டங்களில் மிக கனமழை உறுதியாக இருக்கும். வேதாரண்யம் போன்ற கடலோர பகுதிகளில் அதிகப்படியான மழை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள் சற்று கவனமாக இருங்க. அதைத் தொடர்ந்து அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை போன்ற மாவட்டங்களிலும் விட்டு விட்டு பரவலாக மழை தீவிரமாகும். தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை நான்கு மாவட்டங்களிலும் கனமழை தீவிரமாவது உறுதி. தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள், ராமநாதபுரத்தில் பெரும்பாலும் மிதமான மழையும் சில இடங்களில் மட்டும் கனமழை அப்படிங்கிறது பதிவாகக்கூடும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தேனி மற்றும் தென்காசியில கனமழை தீவிரமடையும். இதுவரைக்கும் உங்களுக்கு மழை ரொம்ப குறைவாகவும் இருந்திருக்கலாம். இனிமே வரக்கூடிய நாட்கள் போடிநாயக்கனூர், பெரியகுளம் போன்ற பகுதிகளெல்லாம் மிக அதிகப்படியான மழை பொழிவு அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளிலும் கனமழை விடாமல் நமக்கு வந்து பதிவாகும். கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளும் மழை தீவிரம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே நம்ம எதிர்பார்க்கலாம். ஆகவே ஒவ்வொரு நாளும் நமக்கு கனமழை தீவிரம் அதிகமாகுமே தவிர போக போக நமக்கு மழை வாய்ப்பு குறையாது. இப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை தீவிரம் அதிகமாயிட்டே தான் போகும். மழை தீவிரம் குறையுமான சில பேர் கேட்டிருந்தீங்க, அதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. நண்பர்களே, மறக்காம நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க.